மின்னல் தாக்கி கடலில் மாயமான குடும்பஸ்தர். நாடாளுமன்ற வரலாற்றில் archuna MP செய்த செயல். இலங்கையில் கால் பதித்து அமெரிக்காவின் முதல் எரிபொருள் நிலையம். கணேமுல்ல சஞ்சீவ கொலையாளிகள் தொடர்பில் வெளியாகிய காணொளி.
புத்தளம் கற்பிட்டி கண்டல்குழி கடற்பிரதேசத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்ற மீனவர் ஒருவர் நேற்று முன்தினம் மின்னல் தாக்குதலுக்குள்ளான நிலையில் கடலுக்குள் வீழ்ந்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கற்பிட்டி கண்டல்குழி பகுதியைச் சேர்ந்த 40 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகி காணாமல் போயுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று முன்தினம் 2 மீனவர்களுடன் மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்போது கரையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடுமிடியுடன் மழை பெய்து கொண்டிருந்ததாகவும் அதன்போது திடீரென மின்னல் தாக்குதலுக்குள்ளான குறித்த மீனவர் கடலுக்குள் வீழ்ந்து காணாமல் போயுள்ளார் என அவருடன் பயணித்து ஏனைய 2 மீனவர்களும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் RM park shell எரிபொருள் நிலையம் நேற்று அம்பத்தலை பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சுங் குறித்த எரிபொருள் நிலையத்தை திறந்து வைத்துள்ளார். இலங்கையில் 150 நிலையங்களுடன் கலிபோர்னியாவில் தளமாக கொண்ட முதல் RM park shell எரிபொருள் நிலையத்தை திறப்பதில் பெருமைப்படுவதாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த முதலீடு இலங்கையின் சந்தைக்கு நம்பகமான எரிபொருள் வழங்குநரை சேர்க்கிறது மற்றும் அமெரிக்காவையும் இலங்கையும் மேலும் நட்பு கொள்ள வைக்கிறது என்றும் தூதர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய எரிபொருள் நிலையம் அனைத்து இலங்கை ஓட்டுநர்களுக்கும் அதிக தரமிக்க தயாரிப்புகளை வழங்குகிறது. அத்துடன் வசதியான கடைகள், சிற்றுண்டி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அதிகளவில் வழங்கும் நிலையமாகவும் இந்த நிலையம் விளங்கும் என்று அமெரிக்க தூதர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவை பாதுகாப்பானதாகவும் வலிமையானதாகவும் வளமானதாகவும் மாற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இலங்கையில் நடைபெறும் நிகழ்வு இது என்றும் தூதர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தின் எல்லை கிராமமான கட்டுமுறிவை அண்டிய பகுதியில் 25 தொடக்கம் 30 வருடங்களுக்கு மேலாக வாழும் மக்களை வன இலக்கா என கூறிக்கொண்டு அங்கு சென்ற அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளனர். அத்தோடு மானிடவியலுக்கு ஒவ்வாத நடைமுறைகளை அம்மக்களின் மீது திணித்து தாக்கியதை அடுத்து அங்குள்ள மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத்தின் கவனத்திற்கு உடன் கொண்டு சென்றுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பகுதி மக்களின் ஆதங்கங்களையும் குமுறல்களையும் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக வாகரை பிரதேச செயலாளருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கிருந்து தெரிவித்ததுடன் பிரதேச செயலாளர்கள் ஊடாக அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவகருக்கு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று அங்கு அம்மக்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் பற்றி ஆய்வு செய்யுமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். மேலும் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருடன் நேரடியாக தொடர்பு கொண்டு மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று முன்தினம் 2 மணியளவில் மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்திற்குட்பட்ட புச்சாங்கேணி கிராம சேவகர் பிரிவில் உள்ள 4ஆம் கட்டை பகுதிக்கு சென்ற வனவள இலகா பிரிவினர் நீண்ட காலமாக குடியிருந்து வாழும் மக்களை அச்சுறுத்தி அங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என அச்சுறுத்தியதோடு 3 பேருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்வதற்காக தகவல்களை சேகரித்து சென்றுள்ளனர். அத்தோடு அங்கு வசித்த மக்களின் குடியிருப்புகளை தீக்கிரையாக்கியுள்ளதுடன் அங்குள்ள மக்களையும் மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக கேள்வியுற்று கதிரவெளியில் இருந்து சென்ற இரு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் நியாயம் கேட்டபோது அவர்களும் மிக மோசமாக தாக்கப்பட்டதுடன் கைவிலங்கு போடப்பட்டு குற்றவாளிகளை அழைத்துச் செல்வது போன்று மிகவும் கடுமையாக நடந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்களின் மனித உரிமை, மனிதாபிமானம் என்பன அப்பட்டமான போது மீறப்பட்டமையும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கு தெரியப்படுத்தியதுடன் மீறப்பட்ட மனித உரிமைகளுக்காக மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் அது சார்ந்த அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்து ஆறுதல் வழங்கியதுடன் இந்த விடயம் தொடர்பில் மக்களுடன் தானும் தமிழரசுக் கட்சியின் சக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து பக்கபலமாக இருப்போம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்டு வட்டுத்தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியில் வன்முறையில் ஈடுபட்ட மூவர் வாளொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அதே பகுதியில் மரணச்சடங்கு ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது. அந்த மரணச்சடங்கு நடந்த இடத்திலிருந்து சில இளைஞர்களிடையே முரண்பாடு ஏற்பட்டது. இதுகுறித்து வட்டுக்கோட்டை காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வருகை தந்தும் சிலர் தப்பிச் சென்றுள்ளனர். அங்கு நின்ற மூவர் ஒரு வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற வரலாற்றில் ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பில் அர்ச்சுனா எம்பி கதைத்தது போல் இன்று வரை tamil எம்பி உட்பட எவரும் நாடாளுமன்றத்தில் பேசவே இல்லை. இவ்வாறு நாடாளுமன்றத்தில் கதைக்க வேண்டும். இதை விடுத்து தகாத வார்த்தை பிரயோகங்களை பேசக்கூடாது. அதேபோன்று கடற்தொழில் அமைச்சருக்கு கடற்தொழில் தொடர்பில் சற்று அறிவு வேண்டும். உள்ளூர் இழுவை மடி கடற்தொழிலில் ஈடுபடுபவர்கள் கோடிக்கணக்கான பணத்தை லஞ்சமாக கொடுத்தே அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எமக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகம் என்னவென்றால் கடற்தொழில் அமைச்சரும் அந்த லஞ்சத்தில் ஈடுபட்டுள்ளாரோ என ஐயம் தோன்றியுள்ளது.
மாற்றத்தை கொண்டு வருவதாக சொன்னீர்கள், என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள்? கிளீன் ஸ்ரீலங்கா, முதலில் கடலை கிளீன் செய்யுங்கள், கடல் வளத்தை பாதுகாத்தால் தான் மீன் வளம் பெருகும். இவ்வாறு கடுமையாக தெரிவித்தார் வடமாகாண கடற்தொழில் பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம். அவர் கடற்தொழில் அமைச்சர் மீது சுமத்திய பல்வேறு குற்றச்சாட்டுகள், வடக்கில் கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் அவலம், நாளாந்தம் நெருக்கடி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா என்ற பெண் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. திட்டமிட்ட குற்ற கும்பல் தலைவர் கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்தவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகமு ஜெயாமாவத்தையைச் சேர்ந்த 25 வயதான பின்புற தேவகி இசாரா செவ்வந்தியின போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். கடந்த புதன்கிழமை புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கணேமுள்ள சஞ்சீவ மீது இடம்பெற்ற துப்பாக்கி தாக்குதலுக்கு துப்பாக்கி வழங்கியவர் குறித்த பெண்ணின ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு கொலை நடந்த நாளில் துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் கைது செய்யப்பட்டார். எனினும் கொலை நடந்து 5 நாட்கள் கடந்தும் இதுவரை மூளையாக இருந்தவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் மற்றும் இசாரா தொடர்பிலான மற்றுமொரு CCTV தற்போது வெளியாகியுள்ளது.
யாழில் இறுதி ஊர்வலத்தில் ஈடுபட்டவர்கள் மீது விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர்களின் கீழ் இயங்கும் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனமானது கைதடி தச்சன் தோப்பு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கோப்பாய் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருகையில், கடந்த 21ஆம் திகதி கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு பூத உடலை எடுத்துச் சென்றவர்கள் மீது வாகனம் மோதியதில் அறுவர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்து 6 பேர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை அந்த வாகனத்தை செலுத்தியவரும் வாகனத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் வாகனத்தின் உரிமையாளர் கொழும்பில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினர் வாகனத்தின் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.